போன வீடியோவில் deep seek சைனாவோட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து யூஎஸ் எப்படி ஒரு கலக்கு கலக்கிடுச்சுன்றதை பார்த்தோம். இந்த வீடியோவில் அந்த deep seek வந்து எங்களை காப்பி அடிச்சிட்டாங்கன்னு அழுதுகிட்டு இருக்காருல்ல சாம் ஆல்ட்மேன், அவரை பற்றியும் அவருடைய கம்பெனியான open artificial intelligence chat G P T அதை பற்றியும் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி மீண்டும் உங்களிடம் ஒரு ரிக்வஸ்ட்டு, தயவு செஞ்சு TM Infotainment சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் பண்றவங்களும் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதுதான் நீங்கள் எனக்கு அளிக்கக்கூடிய மிகப்பெரிய அங்கீகாரம். சரி, இப்போ இந்த சாம் ஆல்ட்மேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பத்தில், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசியிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பத்திலையும் தன்னுடைய ஓப்பன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற கம்பெனி மூலமாக சாட் ஜிபிடியை கொண்டு வந்தார். இது மிகப்பெரிய உதவியாக இருந்துச்சு எல்லாருக்கும். ஆனால் அவர் பேர்ல பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. அந்த குற்றச்சாட்டுகளுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்த்துடலாம். என்ன அப்படின்னா, ட்ரம்ப் வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை ரொம்ப நம்புற ஆள், டெக்னாலஜியை அவர் ரொம்ப நம்பக்கூடிய ஆள். அதனால அவர் என்ன செஞ்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு ஐநூறு பில்லியன் டாலர் நான் நிதி ஒதுக்கீடு செய்கிறேன், ஸ்டார் கேட் அப்படிங்கிற ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நான் லான்ச் பண்ண போறேன், ஒரு மேக்சிமம் ஒரு ஆறு மாசத்துக்குள்ள நான் லான்ச் பண்ணிடுவேன். அதுல பல கம்பெனிகள்லாம் கூட்டம் சேர்ந்திருக்காங்க. இந்த மாதிரி இந்த ஸ்டார் கேட் வந்துச்சுனாக்க இந்த சாம் ஆல்ட்மேன் இன்னி வரைக்கும் அவர் தான் மொனாப்பொலியா இருக்காரு, தனித்துவமா இருக்காரு, தன்னிச்சையா, வேற யாருமே கிடையாது. அவருக்கு கொஞ்சம் கேள்வி. அதனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னாக்க சில முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காரு. அட்வான்ஸ் லெவலில் நான் கொண்டு வர போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாரு. எப்ப இந்த ஸ்டார் கேட் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததோ உடனடியா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சைனா வந்து தன்னுடைய டீப் சீக்கை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது போன வீடியோலையும் நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ண உடனே இந்த சாம் ஆல்ட்மேனுக்கு வந்து இன்னும் கிலி ஜாஸ்தி ஆயிடுச்சு, பயம் அதிகமாயிடுச்சு. உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இது வந்து சாட் ஜிபிடி யார் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இருந்து தான் சைனா காப்பி அடிச்சிருக்காங்க, எங்கிட்ட இருந்து எல்லாத்தையும் திருடிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை, எங்கிட்ட அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிற ஓகே தகவல்கள்லாம் இருக்கு. ஆனா எவிடன்ஸ் இருக்கு எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கார தவிர எந்த எவிடன்ஸையுமே அவர் பப்ளிக்கு கொடுக்கவும் இல்லை, வெளியிடவும் இல்லை அவர் யாருக்குமே. அதனால வந்து அவர் சும்மா கூவிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி மக்கள் ஒரு மாதிரி இது பண்ணாங்க. அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சுன்னா அவரை பத்தி நிறைய மீம்ஸ் வர போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா சாட் ஜிபிடியோட பன்மடங்கு திறமை வாய்ந்ததா இருக்கு அந்த deep seek சைனாவுடைய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அதையும் நம்ம பார்த்தோம். சரி, இப்ப இந்த இடத்துல என்ன நமக்கு தெரிய வருது அப்படின்னா, பல பேர் வந்து இந்த சாம் ஆல்ட்மேன் மேல வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு, pot calling the kettle black அப்படின்னு இங்கிலீஷ்ல ஒரு பழமொழி இருக்கு. பானை வந்து கெட்டில பார்த்து ஐ நீ கருப்பு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இவர் சைனா கம்பெனியை பார்த்து காப்பி அடிச்சேன்னு சொன்னா உன் லட்சணம் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. என்ன அப்படின்றத பார்த்தோம்னா, இவரே பல சோர்சஸ் காப்பி அடிச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க. என்னென்ன மாதிரி ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் வச்சுங்களேன். இப்ப வந்து நீங்க வந்து இப்போ தமிழ்நாட்டுல வந்து எம்ஜிஆரை பத்தி ஒரு கட்டுரை எழுது அப்படின்னு ஒரு கேக்குறாங்க. மூணு பேராகிராஃப்ல எனக்கு வேணும் அப்படின்னு அந்த சாட் ஜிபி கிட்ட கேக்குறீங்க. அது என்ன பண்ணுதான்னா, ஏற்கனவே எம்ஜிஆரை பத்தி இருக்கக்கூடிய பல தகவல்களை அந்த புக்கெல்லாம் தான் காப்பி அடிச்சு தன்கிட்ட சேர்த்து வச்சுக்குது. வச்சுக்கிட்டு அந்த மாதிரி புஸ்தகம் மட்டும் இல்லை, இதுல வந்து நகைச்சுவை என்னத்தை சொல்றாங்க அப்படின்னா, வேற யாராவது ஒரு ஸ்கூல் பையன் எழுதியிருப்பான்ல எம்ஜிஆரை பத்தி சிறு குறிப்பு வரைகன், அதை கூட காப்பி அடிச்சு தங்கிட்ட வச்சுக்கிட்டு தான் என்னமோ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸா அதை கிரியேட் பண்ண மாதிரி உங்களுக்கு எடுத்து கொடுக்குது அப்படிங்கறத அந்த குற்றச்சாட்டு. எல்லா புஸ்தகத்தையும் காப்பி எடுத்து வச்சிருக்கு, எல்லா நியூஸ் பேப்பரையும் காப்பி எடுத்து வச்சிருக்கு, எல்லா டெலிவிஷன் சேனல்ல வரக்கூடிய செய்திகளை எல்லாம் பாட்டுல இருந்து டிராமால இருந்து சினிமால இருந்து செய்திகள்ல இருந்து எல்லாத்தையும் தான் காப்பி அடிச்சு தன்னுடைய டேட்டா பேங்க்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கு. நீங்க வந்து எனக்கு இது வேணும் அப்படின்னா எனக்கு ஒரு நல்ல கவிதை எழுதி கொடுனா பல கவிதைகளை போட்டு அலசி ஆராய்ச்சி ஏற்கனவே எடுத்ததை தான் ஏதோ புதுசா செஞ்சு கொடுத்த மாதிரி உங்ககிட்ட அது கொடுக்குது அப்படிங்கறதான் மிகப்பெரிய குற்றச்சாட்டு. ஆக மொத்தம் பிளேஜியரிசம், காப்பி அடித்தல் அப்படிங்கிறத சாம் ஆல்ட்மேனுடைய chat GPT artificial intelligence நிறையவே செஞ்சிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டை வெளியில விடுறதுக்காக இருந்ததுதான் அந்த சுதீர் பாலாஜி அப்படின்னு அங்க இந்தியர் ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. அவர் இறந்து விட்டார் அப்படிங்கிறது, மர்மமான முறையில் இறந்து விட்டார் அப்படின்னும் போது பல சந்தேகங்கள் இந்த சாம் ஆல்ட்மேன் மேல விழுது. ஏன்னா அவர் வந்து இந்த மாதிரி நிறைய காப்பி அடிக்கிறாங்க, இது ஒன்றும் ஆர்டிபிஷியலும் கிடையாது, இன்டெலிஜென்ஸும் கிடையாது, இது சும்மா வந்து டுபாக்கூர் அப்படிங்கிற லெவல்ல இவர் செய்யறது எல்லாமே அன்எத்திக்கல், தகாத முறை அப்படிங்கிற ஒரு லெவல்ல இதெல்லாம் செஞ்சவர் வெளியில சொல்ல வந்தவரை இறந்து போய்விட்டார் அப்படின்னு நியூஸ் வந்தது. நம்ம எல்லாருமே படிச்சிருக்கோம், பார்த்திருக்கோம். சரி, ஆமா, எம்ஹெச் த்ரீ செவன்டி ஏர்கிராஃப்ட் கடல்ல மூழ்கின போதே பார்க்கலையா? அவங்களுக்கு ஏதாவது ரகசியம் வெளியே போயிடக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப் எடுக்கக்கூடியவங்க தான் அவங்க. அது மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். இப்ப கூட வந்து அமெரிக்கால ஹெட் ஆன் கொலிஷன் அப்படிங்கிற ஒரு ஹெலிகாப்டரும் ஒரு அமெரிக்க விமானம் அறுபத்தி நாலு பேர் போயிருக்காங்க. அது இன்னும் பத்து வருஷம் கழிச்சு வருமோ இல்ல அதுக்கு உள்ள நான் இருப்பேன்னு தெரியும், இருந்தா அதை பத்தி கூட வீடியோ போட வேண்டியதா வருமோ என்னமோ தெரியாது. ஏன்னா பல சந்தேகங்கள் எழுப்பப்பட்டுள்ளன, அது பார்க்கலாம் அது பட்ட. ஸோ இந்த மாதிரி இவர் செஞ்சிருக்காரு. சரி, இதுக்கு நடுவுல என்ன ஆயிருக்கு அப்படின்னா ராய்டர் பத்திரிகை இருக்கு இல்லையா, அவர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த சாம் ஆல்ட்மேன் மேல intellectual property right, copyright violation, copying violation, plagiarism இதெல்லாம் பத்தி இந்தியால பல பேர் கேஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது. என்னன்னா ஒரு நியூஸ் எயிட்டீன் சேனல் இருக்குங்களா, அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுடைய சேனலே அப்படியே காணாம போற மாதிரி பண்ணிட்டாரு அவரு, அதுக்கப்புறம் மீட் எடுத்தோம், எங்க சேனல்ல இருக்கிற எல்லா தரவுகளையும் அவங்க காப்பி பண்ணி வச்சுக்கிட்டு அது சேனலே இல்லாத மாதிரி செஞ்சு நாங்க மீட் எடுத்திருக்கோம், அதனால எங்களுக்கு பயமா இருக்கு, எங்க சேனலோட எல்லாமே போயிடுச்சு, அவர் திருடிட்டாரு அப்படின்னு அவங்க ஒரு கேஸ் போட்டு. இதுக்கப்புறம் என்ன பண்ணா இந்தியன் குளோபல் பப்ளிஷர்ஸ் அப்படின்னு ஒரு பப்ளிஷிங் புக் எல்லாம் பப்ளிஷ் பண்றோம். அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க பப்ளிஷ் பண்ண உடனே எல்லாத்தையும் அவங்க திருடிடுறாங்க, அதுக்காக அவங்க ஒரு கேஸ் போட்டிருக்காங்க, காப்பிரைட் வயலேஷன். ஓகே, ரெண்டாவது. இதை தவிர அதானி, அம்பானி இவங்க எல்லாருமே வந்து தங்களுடைய டேட்டா பேஸ்ல இருந்து பல விஷயங்களை இவங்க திருடிட்டாங்க அப்படின்னு கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்க, காப்பிரைட் வயலேஷன். ஒன்ஸ் அகைன் அந்த கேஸும் நடந்துட்டு. இதுக்கு நடுவுல மேலும் பல பத்திரிகைகள், மேலும் பல பப்ளிஷர்ஸ், மியூசிக் இது ப்ரொடியூஸ் பண்றவங்க, அவங்க எல்லாருமே எங்களோட இவர் திருடிட்டாரு, எங்களோட இவர் திருடிட்டாரு, ஒவ்வொருத்தரா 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 சேர்ந்து இப்ப நம்பர் ஆஃப் கேஸ் சாம் ஆல்ட்மேனுக்கு எதிராக பல காப்பிரைட் வயலேஷன் கேஸ் இந்தியால நிறைய இருக்கு. இதுக்கு ஆதாரம் இருக்கு, நான் சும்மா சொல்லல. ஓகே, அதனால அவரு கொஞ்சம் பயந்துட்டாரு. அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இப்ப வராரு ட்ரம்ப் பதவி ஏற்றதுக்கு அப்புறமா இப்ப அவர் நேரா சாம் ஆல்ட்மேன் வந்து நேரா இந்தியாவுக்கு வந்து யார் யாரெல்லாம் சந்திக்கணும் அப்படின்னு ஒரு லிஸ்ட் வச்சுக்கிட்டு எல்லாரையும் ஒண்ணு ஒன்னா பார்க்க போறாரு. ஒன்னும் ஆக போறது கிடையாது. செஞ்சது தகுடு தத்தம், செஞ்சது திருட்டுத்தனம். அதனால என்ன ஒன்னும் பெருசா ஆக போறது கிடையாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதே சாட் ஜிபிடில வேலை பார்த்து கொண்டிருந்த ஒருத்தர் ரிசைன் பண்ணிட்டார். அவர் பேர் வந்து ஸ்டீவன் அட்லர். இவர் வந்து என்னன்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல வந்து சயின்டிபிக்கா அட்வான்ஸ் லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய மிகப்பெரிய சயின்டிஸ்டா இருந்தார். அவர் ரிசைன் பண்ணிட்டார். அவர் என்ன சொல்றாருங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், இந்த ஆர்டிபிஷியல் லெவல் வந்து இன்டெலிஜென்ஸ் வந்து மனித குலத்துக்கு பேராபத்து. ஏன்னா இது ஓவரா திங்க் பண்ணிட்டு மனித குலத்துக்கு எதிராகவே செயல்படக்கூடிய நிலைமை வரும். இப்ப பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற தமிழ்ல ஒரு சினிமா வந்துச்சு, உங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சினிமால மாதிரி ஆகிடும் அப்படிங்கிறாரு, மனித குலத்துக்கு எதிராக ஆகிடும் அப்படிங்கிறாரு. அதனால இதை நம்ம இதோட நிறுத்திக்கலாம். ஏதோ தேடுறாங்க, கவிதை எழுதுறாங்க, இது பண்றாங்க, ப்ராடக்ட்டுக்கு டிசைன் பண்றாங்க, அதோட நிறுத்திக்க, அதுக்கு முன்னாடி போகாத அப்படின்னு நான் வார்ன் பண்ண அவர் கேட்கல. அவர் முன்னெடுத்து செல்ற போறாரு. யாரு வேணா எக்கடு கட்ட போ, எனக்கு என்ன வந்தது, எனக்கு வேண்டியது பணங்கிற ஒரு மென்டாலிட்டியில அவர் இருக்காரு. அதனால நான் விலகிட்டேன், எவ்வளவோ சொல்லி பார்த்தேன் கேட்கல, அதனால நான் விலகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டீவன் அட்லர் வந்து சயின்டிஸ்டா அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணவர் சொல்லியிருக்காரு. அவர் ஓப்பனா பேட்டி கொடுத்திருக்காரு. அடுத்ததா என்ன பாக்கணும்னா, அதே ஸ்டீவன் அட்லர் சொல்றாரு, எனக்கு தெரியும் இவர் எல்லாம் காப்பி அடிச்சு தான் செய்யறாரு, இவர் வந்து மாட்டிக்க போறாருங்கிறது தெரியும், காப்பி ரைட் வயலேஷன் எக்கச்சக்கமா பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஏதோ வந்து டீப் சீக் சைனா கம்பெனி வந்து என்னுடைய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காப்பி அடிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. இவரே காப்பி அடிச்சவர் தான் அப்படிங்கிற மாதிரி. இந்த இடத்துல எனக்கு என்ன தோணும் அப்படின்னா, இப்போ ஒரு மாணவன் வந்து ஒரு டீச்சர் கிட்ட வந்து பாடம் கத்துக்கிறான்னு வச்சுக்கோங்க. பாடம் கத்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் அவன் தன்னுடைய இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்றான்னு வச்சுக்கோங்க. அவன் தன்னுடைய இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி இன்னும் பெட்டரா வந்து அவுட்புட் கொடுக்குறான் அப்படின்னு வச்சு, அப்ப வந்து அந்த ஆசிரியர் வந்து அழ முடியாது. நான் கத்துக் கொடுத்த பையன் என்னை விட பிரமாதமா பண்றான், என்னுடைய நாலேஜ் அவன் திருடிட்டான் அப்படின்னு சொல்ல முடியும். அவரே யாருக்கிட்டையும் திருடினாரோ அப்படிதான். சோ அந்த மாதிரி அவரே யாருக்கிட்ட திருடினாலும் என்ன, இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா நியூட்டன் லா வந்து நான் நான் என்னுடைய ஸ்டூடெண்ட் கிட்டே ஓப்பனாவே சொல்லுவேன், அப்பா இது நான் சொன்னது கிடையாது, நியூட்டன் சொன்னது, உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றேன் அவ்வளவுதான் அப்படின்னு. அதான் இங்கிலீஷ்ல வந்து ஒரு ப்ராவர்ப், அதாவது ஒரு சேயிங் இருக்கு. என்ன அப்படின்னாக்க, சீம்லெஸ்லி காப்பி ஷேம்லெஸ்லி யூஸ் அப்படின்னு இருக்கு. அதாவது காப்பி அடிக்கிறத வந்து அடிக்கிறது தெரியாம காப்பி அடி, ஆனா வெட்கமே படாத அதை யூஸ் பண்றதுக்குங்கிற மாதிரி ஒரு சேயிங் இருக்கு. இது நம்ம நாட்டு சேயிங்ல வெளிநாட்டு சேயிங், நம்ம அதை எடுத்துக்க வேண்டியதான் அப்படின்னு. அதை நல்ல விதமா எடுத்துக்கிறதோ கெட்ட விதமா எடுத்துக்கிறதோ அது எப்படி பார்க்கணுமோ உங்க பார்வைக்கு. சரி, இப்ப இந்த மாதிரி இவரு எல்லாருக்கிட்டையும் காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு வாங்கிட்டு இவர் சைனா கம்பெனி ஐஃப்ளை ஓகே அதை பத்தி இவர் குறை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எந்த விதத்துல இது நியாயம் அப்படின்னு பல பேர் மீம்ஸ் போட்டு அவரை தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க. அதே சமயத்துல சைனாவுடைய இதை பத்தியும் அவங்க மீம்ஸ் எல்லாம் போடுறாங்க, எல்லாம் வந்திருக்கு. இப்ப அமெரிக்காவுக்கு இது ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்கு அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையாக நமக்கு படுகிறது. ஸோ பல விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.